கிராம சுகாதார செவிலியரையே பணியமர்த்துக, பணியமர்த்துக. தமிழக அரசே, பொது சுகாதாரத்துறையே, அடிக்காதே, அடிக்காதே. கிராம சுகாதார செவிலியர் வயிற்றில் அடிக்காதே. அடிக்காதே, அடிக்காதே. கிராம சுகாதார செவிலியர் வயிற்றில் அடிக்காதே. நிறுத்த வேண்டும், நிறுத்த வேண்டும். துணை சுகாதார நிலையத்திற்கு வாடகை பிடித்தம் செய்வதை நிறுத்த வேண்டும், நிறுத்த வேண்டும். தமிழக அரசே, பொது சுகாதாரத்துறையே, பிடிக்காதே, பிடிக்காதே. கிராம சுகாதார செவிலியர் ஊதியத்தில் வாடகை பிடித்தம் செய்யாதே. கிராம சுகாதார செவிலியர் ஊதியத்தில் வாடகை பிடித்தம் பிடிக்காதே. தமிழக அரசே, பொது சுகாதாரத்துறையே, மதித்திடு, மதித்திடு. அரசாணையை மதித்திடு. கிராம சுகாதார நிலைய வாடகை பிடித்தம் செய்வதை நிறுத்திடு, நிறுத்திடு. தமிழக அரசே, பொது சுகாதாரத்துறையே, வழங்கிடு, வழங்கிடு. பாலின பாகுபாடற்ற நிலை ஒன்றை வழங்கிடு. பாலின பாகுபாடற்ற நிலை ஒன்றை வழங்கி.